Hello friends, Bhavani lifestyle. எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நான் சூப்பராக இருக்கேன். நீங்களும் சாப்பிட்டாச்சா? நான் கலந்து வந்தேன். வந்துட்டு இவருக்கு கொஞ்சம் சமையலாம் பண்ணி கொடுத்துட்டு எனக்கு சாப்பாடு இருக்குன்னு நினச்சிட்டு நான் இருந்துட்டேன். மற்ற வேலைலாம் பார்த்துட்டு மணி இப்போ 12:15 ஆகுது. 12 மணிக்கு பார்த்தா சாப்பாடு கெட்டு போச்சு. காலையில் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வைக்க மறந்துட்டேன். அடிக்கிற வெயில் அப்படி. என்ன செய்ய, எனக்கு பயங்கர வயிறு பசி. இன்றைக்கி என் நேரமே கெட்டேன். நான் கடையிலேயே வந்து லேட்டாக சாப்பிட்டேன்னா 4, 4:15 சாப்பிடும்போது அப்பவும் சாப்பாடு கெட்டு போச்சு. சரி சரி வீட்டில் போய் நம்ம சோறு சாப்பிட்லான்னு பார்த்தா சாப்பாடு கெட்டு போச்சு. இப்போ எனக்காக இப்போ சோறு வச்சு அதுக்கு ஒரு கறி வச்சு குழம்பு வச்சு ரொம்ப டென்ஷனாக இருக்கும். அதனால் எனக்கு நான் இன்றைக்கி என்ன சாப்பாடு பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த இப்போ நான் பண்ணியிருக்க டிஷ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது ரெண்டுமே சூடாக இருக்கணும், அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். ரெண்டுமே ஆறிட்டுனா சாப்பிட நல்லாயிருக்கும். வாங்க பார்க்கலாம். பெருசாக ஒன்றும் இல்லை, சப்பாத்தி பண்ணியிருக்கேன். 3 நல்லா சூடாக இருக்குது. நல்லா தூக்கலாக நெய் போட்டு பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு கப் நிறைய சாயா, இது ரெண்டும் முக்கி சாப்பிட்டா வேறு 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 லெவலாக இருக்கும். மும்பையில் வந்து மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து காலையில் எதுவுமே பிரேக்ஃபாஸ்ட் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆளுக்கு 2 சப்பாத்தியும் சாயில் முக்கி சாப்பிட்டு போயிடுவாங்க. அந்த சப்பாத்தியில் இருக்க உப்பும் அந்த டீயில் இருக்க இனிப்பும் சும்மா கொண்டா கொண்டான்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் சின்ன பிள்ளை தான் சாப்பிட்ருக்கோம். மோஸ்ட்லி இங்கே எல்லாருமே அதான் சாப்பிடுவாங்க. நீங்கள் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டேன்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கூட என்றைக்கு அப்படி எப்படி ஆயிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா வயிறு பசிக்கு, ஆனால் சாப்பாடு இல்லை. அந்த நேரத்தில் எவ்வளோ டயர்டாக இருக்கும். வேலைக்கும் போயிட்டு வந்து வேலையும் பார்த்துட்டு சமையல் பண்ணிட்டு பின்ன அதுக்கப்புறம் சமையலில் இவருக்கு மட்டும் நான் 3 சப்பாத்தி பண்ணேன். பின்ன அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு முட்டை போட்டு கிரேவி பண்ணி கொடுத்துட்டேன். எனக்கு அது பிடிக்காது, நான் சாப்பாடு இருக்குன்னு நினச்சேன். பின்ன என்ன செய்ய பலப்படி எனக்கு 3 சப்பாத்தி பண்ணி சாயாவை போட்டுட்டேன். சாயாவில் இனிப்பே பத்தலை, சப்புன்னு இருக்குது. அப்படின்னா சும்மா குடிக்கலாம், சப்பாத்தி கூட நல்லா இருக்காது. வாங்க 2 ஸ்பூன் சீனி போட்டு கலக்கு கலக்கு கலக்குன்னு கலக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சப்பாத்தி இப்படி ரோல் பண்ணி இப்படி நம்ம டீயில் வந்து இப்படி டீப் பண்ணி எடுத்து இப்படி சாப்பிடும் போது இருக்க சுகம் இருக்குது பார்த்தீங்களா, வேறு லெவல். ஃப்ரெண்ட்ஸ், 2 சப்பாத்தியே ஒரு சப்பாத்தி ரோல் பண்ணி சாப்பிட்டுட்டேன். ஒரு சப்பாத்தி பிச்சு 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 முக்கி சாப்பிட்டுட்டேன். இப்போ இன்னொரு சப்பாத்தியை நான் எப்படி சாப்பிட போகிறேன்னு பார்க்கலாம் வாங்கோ. இந்த டீயில் இப்படி ஃபுல்லாக பிச்சு போட்டுட்டு நல்லா இப்படி ஊற வச்சுட்டு அப்படியே எடுத்து இது ஒரு டேஸ்ட். உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ், சீரியஸாக சொல்லி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு திருப்தியாக சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மத்தியானமும் சாப்பாடு கெட்டு போச்சு சாப்பிடல பார்த்தீங்களா. அப்போ நைட்லேயே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி டயர்ட் ஆகிட்டு இப்போ சாப்பிட்டோன்னா நல்லா ஒரு மனசுக்கு திருப்தியாக இருக்குது. இப்போ வாங்க, இன்றைக்கி உங்கள்கிட்ட வந்து நான் ஒருத்தரை பற்றி அறிமுகப்படுத்த போகிறேன். அது அறிமுகப்படுத்தின அவசியம் அது உலகத்துக்கே தெரியும். 6 மாதம் குழந்தையிலேருந்து 100 வயசு தாத்தா பாட்டி வரைக்கும் தெரியும். அது யார் என்ன இது, அவர் இல்லாத நம்ம ஒன்றுமே செய்ய மாட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பெற்ற அம்மா அப்பா விட்டுட்டு வெளியே போயிட்டாலுமே அவர் இல்லாமல் நம்ம போக மாட்டோம். ஏன்னா இன்றைக்கி அவர் நம்ம வாழ்க்கையில் அவர் அவ்வளோ ஒரு மெயின் கேரக்டர் ஆகிட்டார். கண்டுபிடிச்சிங்களா ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு? அவர் 24 மணி நேரம் நம்ம கூட இருப்பார். சில ஒரு செகண்ட் தான் முன்ன பின்ன ஆகும், சீக்கிரம் கண்டுபிடிங்க.
கண்டுபிடிக்கிறவங்களுக்கு 1 லட்சம் ரூபா நான் தரேன் ப்ரைஸ். ஆமாம், அவரை கண்டுபிடிச்சவருக்கு ஒரு சல்யூட். அவர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி என்ன மாதிரி ஆள்லாம் ரொம்ப வந்து தனிமையில் இருந்துருவாங்க. நிறைய பேருக்கு துணையாக அவர் தான் இருக்கார், வேறு யாரும் இல்லாது அவர். கரெக்டாக கண்டுபிடுங்க. டட்டன் மொபைல். இன்றைக்கி இவர் இல்லைன்னா நம்ம உலகத்தில் ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. இவரை நான் ஏன் இந்த அளவு புகழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னா, இதுக்கு ஒரு காரணம் இருக்குது. எனக்கு நீங்கள் யாருன்னு தெரியாது, உங்களுக்கு நான் யாருன்னு தெரியாது. நம்ம ரெண்டு பேரும் பேச வச்சு இருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு அதனால தான் அவருக்கு சல்யூட் சொல்கிறேன் நான். இன்ஸ்டாகிராம்னு சொல்கிறாங்க, ஃபேஸ்புக்குன்னு சொல்கிறாங்க, வாட்ஸ்அப்னு சொல்கிறாங்க, யூடியூப்னு சொல்கிறாங்க. அவர் தான் இந்த கேரக்டருக்கு ஹீரோ. நான் எதனால் இவ்வளோ புகழ்ந்து பேசுகிறேன்னா, ஒரு காலத்தில் வந்து எங்கள் அப்பா ஒரு 25 28 வருஷமாக சவுதியில் ஒர்க் பண்ணார். அப்போ எங்கள் அப்பா வந்து 15 நாளைக்கு ஒரு லெட்ரு வரும். அந்த லெட்டருக்கு நாங்கள் ஏங்கி போய் இருப்போம், சரிங்களா? அப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் இங்கேருந்து எங்கள் அம்மா எழுதுகிற லெட்ரு அவருக்கு கிடைக்கும். மாதத்துக்கு வந்து 2 லெட்ரு தான் நாங்கள், அவ்வளோதான். அவர் நல்லா இருக்காரா இல்லை நாங்கள் நல்லா இருக்கோம் அவ்வளோதான் தெரிஞ்சிடும். நாங்கள் இருந்த ஏரியாவில் மொத்தம் ஒரு 4-5,000 4,000 3,000 வீடு இருக்குன்னு நினச்சிக்கிங்களா. அதுக்கு அத்தனைக்கும் ஒரே ஒருத்தர்கிட்ட தான் ஃபோன் இருந்தது. ஃபோன்னா எப்படி இப்படி சுற்றும் தெரியுமா அந்த ஃபோன். அப்போ அதில் வந்து வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை தோறும் எங்கள் அப்பாவுக்கு அங்கே சவுதியில் லீவு. அப்போ ஃபோன் பண்ணுவார். ஃபோன் பண்ணி சொல்லிடுவார், லெட்டரில் எழுதிடுவார், வெள்ளிக்கிழமை இத்தனை மணிக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிடுவார். இல்லைன்னா வாரத்தோட பேசும்போது எங்கள் அம்மாட்ட சொல்லிடுவார், இத்தனை மணிக்கு ஃபோன் பண்ணுறேன்னு. நாங்கள் அதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு காற்று கிடப்போம். அங்கே போனால் அந்த வீட்டோட ஓனர் இருக்கார்ல, நாங்கள் சத்தம் போட்டு பேசக்கூடாது, போய் ஒரு சோஃபாவில் உட்காரக்கூடாது. பின்ன அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ஆளாக போய் பேசணும், அப்படிலாம் இருந்தது. அந்த ஏரியாவுக்கு அவர் தான் ஒரு ஃபோன் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். பின்ன அதுக்கப்புறம் எங்களுக்கு எங்கள் அம்மாவுக்கு அது ரொம்ப வருத்தம், நான் மட்டும் பேசுகிறேன் பசங்க பேச முடியல வைக்கலன்னு சொல்லிட்டு. பின்ன 2-3 வருஷம் கழிச்சு எங்கள் வீட்லேயும் ஃபோன் வந்துட்டு. வெளியே இருட்டாக இருக்கான்னு பார்க்காதீங்க, மணி 1:30 எனக்கு தூக்கம் வரல, அதனால் உங்களெல்லாம் புலம்பிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ தான் சாப்பிட்டோம் பார்த்தீங்களா. எங்கள் வீட்லேயும் ஃபோன் வந்துட்டு. எங்கள் அப்பா பின்ன அதுக்கப்புறம் வாரத்தில் ஒரு நாள்னு சொன்னது 2 நாளைக்கு ஒரு நாள், 3 நாளைக்கு ஒரு நாள், டெய்லி அப்படி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. பின்ன பை சான்ஸ் எங்கள் அம்மா இருக்கும் போது ரிங் அடிச்சுட்டா நாங்கள் யாரும் ஃபோன் எடுக்கக்கூடாது. நாங்கள் எடுத்துட்டோன்னா எங்கள் அம்மா இவ்வளோ பெருசு பெருசாக அறுத்து கிழிப்பாங்க. எப்படி? ஏன்னா உங்களுக்கு ஒன்றும் அந்த ஃபோன் எடுத்து பேசுகிற வயசு வரல, அந்த தகுதி வரல, என்ன மீறி யாரும் ஃபோனுக்குலாம் கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது அப்படியே நடந்தது. பின்ன எங்கள் அம்மாலாம் பேசிட்டு நாங்களும் பேசுவோம். எங்கள் அம்மா இல்லாத நாங்கள் ஃபோன் அட்டன் பண்ணுவோம். பின்ன என்ன செய்வாங்க, எங்கள் அம்மா பெருசாக பூட்டு வேலை கவர் மாதிரி மொபைல் எங்கள் வீட்டில் வந்த ஃபோன் வந்து இப்படி சுற்றுறது இல்லை, இப்படி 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 அமுக்கிறது, மேலே ஒரு கவர் போட்டு பூட்டிட்டாங்க. சாவி எப்போவுமே எங்கள் அம்மாவுக்கு பர்சுக்குள்ளே ப்ளவுஸுக்குள்ளே வச்சுருப்பாங்க. இந்த பசங்க எங்கன்னா ஃபோன் போட்டுருவாளுங்க, எங்கன்னா கெட்டு போயிடுவாளுங்க அப்படின்னு. அந்த காலம் அப்படி, சரிங்களா? இப்போ வந்து 7 மாத குழந்த 6 மாத குழந்தைக்கு மொபைலை கையில் கொடுத்தா குழந்த சாப்பாடு சாப்பிடுது.
இந்த ஃபோனை கையில் கொடுக்கலன்னா புள்ள ஒரே கற்று கத்துது. அதே மாதிரி நிறைய பேருக்கு இன்றைக்கி மொபைலில் எப்படி சமையல் பண்ணணும்னு கற்றுக்குறாங்க. எங்கேயோ வெளியூருக்கு ட்ரிப் போனால் அது பார்க்குறாங்க. மெயின் இதில் எல்லாத்தோட பெரிய ஒரு இது என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்லாம் வந்து எங்கள் அப்பா வெளிநாட்டிலேருந்து பணம் அனுப்புனா அதை கொண்டு செக்கை கொண்டு பேங்க்கில் போடணும். பின்ன அதுக்கப்புறம் 3 நாள் கழிச்சு பாஸ் ஆகும். பின்ன பணம் எடுக்க போகணும். அந்த வேலையெல்லாம் எங்கள் அம்மா எனக்கு தான் கொடுப்பாங்க, சரிங்களா? அப்போது இப்போ வந்து ஃபோனில் இப்போ எனக்கு கொஞ்சம் பணம் வேணும், ஒருத்தவங்கள்ட்ட உதவி கேட்டாலோ உடனே மொபைலில் கூகுள் பே பண்ணிடுறாங்க. என்னென்னமோ வந்துட்டு அது எனக்கு சொல்ல தெரியல, அது பண்ணிடுறாங்க. நம்ம மொபைலில் வந்து கிளிங்குன்னு ஒரு சவுண்டு வரும். நம்ம போய் ஏடிஎம்மில் போய் பணத்தை எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம அதை கடையில் கொண்டு ஷாப்பிங் பண்ணிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதனால் இவர் நல்லவர், இந்த ஹீரோ நல்லவர் நான் சொல்கிறேன். இதை விட ஃப்ரெண்ட்ஸ் பெரிய கொடுமைனா, நான் லாஸ்ட் டைம் ஏதோ ஒரு வீடியோ பார்த்தேன். பொண்ணு இந்தியா, மாப்பிள்ளை ஃபாரின், என்கேஜ்மெண்ட் நடக்கு. அவங்க வந்து மொபைல் த்ரூ அவங்க வந்து என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டாங்க. அது பின்ன பொண்ணும் மாப்பிள்ளையும் பின்ன இங்கேருந்து பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளையோட அம்மா ரிங் போட்டாங்க. பின்ன அங்கே அந்த பையன் அவரே எடுத்து போட்டுக்கிட்டாரு. அது ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருந்தது. இன்றைக்கி இந்த மொபைல் வந்து நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நான் அதை தான் சொல்ல வரேன், கேளுங்க நீங்கள் காது திறந்து. இந்த மொபைலில் ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாருமே காங்க்ராச்சுலேஷன் பண்ணிக்கிட்டாங்க. பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்து பிளைங் கிஸ் கொடுக்கவும், மாப்பிள்ளை பொண்ணை பார்த்து பிளைங் கிஸ் கொடுக்கவும் கொடுமையாக இருந்தது. ஒரு காலம்லாம் பெரியவங்களாம் பார்த்து போய் பொண்ணு கேட்க போவாங்க, பின்ன பொண்ணு பார்க்க போவாங்க, பின்ன வந்து பூ வைக்கிற ஃபங்க்ஷன் எல்லாம் இருந்தது. அது இல்லை. அதை விட இன்னொரு கொடுமை, அதே மாதிரி நியூஸ் ஒன்று பார்த்தேன். பொண்ணும் மாப்பிள்ளையும் வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்க அங்கேருந்து அவங்க அம்மாவுக்கு வீடியோ கால் பண்ணி நாங்கள் கல்யாணம் கட்ட போகிறோம், நீங்கள் எங்களை வாழ்த்துங்கன்னு சொல்லி மொபைல் வழியாக இங்கே பொண்ணு வீட்டுக்காரங்களும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் ஒரு 150 பேர் பட்டு புடவை கட்டிட்டு வேஷ்டி கட்டிக்கிட்டு எல்லாருமே நகை நட்டெல்லாம் போட்டுக்கிட்டு மொபைல் வழியாக இவங்களை இங்கேருந்து அச்சதை எடுத்து போடுறாங்க. அங்கே மாப்பிள்ளை வந்து தாலி கட்டுறாரு. இப்படிலாம் நடக்கு. ஃபஸ்ட்டுலாம் வந்து பொண்ணு மாப்பிள்ளை கல்யாணம் கூடினா பத்திரிக்கை வைக்கிறதுக்கு சொந்தம் பந்தம்லாம் சேர்ந்து வீடு தேடி போய் பத்திரிக்கை வச்சு பூ வச்சு தேங்காய் பழம் வச்சு கண்டிப்பாக எல்லோரும் குடும்பத்தோடு வந்துடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு பத்திரிக்கை அனுப்பியாச்சு, கண்டிப்பாக எல்லாம் வந்துடுங்க. என் கதையை கேளுங்க. நான் ஒரு 4-5 நாளைக்கு முன்ன ஃபோனை வந்து கடையில் மறந்து சார்ஜிங் போட்டு மறந்து வீட்டுக்கு வந்துட்டேன். அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக எனக்கு தூக்கமும் வரல. யாரும் ஃபோன் பண்ண மாட்டாங்கன்னு இல்லை, எனக்கு நான் சாப்பிடும் போது கையில் ஃபோன் இருக்கணும். அப்படி என்னோட இன்றைக்கி நிலைமை ஆகிப்போச்சு. நம்ம உறவெல்லாம் அப்படியே செதற்கிற மாதிரி சேர்ந்து கிடக்கு. வாரத்துக்கு ஒரு நாளோ வாரத்துக்கு 2 நாள் ஃபோன் பண்ணி நல்லா இருக்கியா, good night message, good morning message போட்டு இவங்களும் சாவல உயிரோடு இருக்காங்க, அந்த மெசேஜை பார்த்துட்டு இவங்க நல்லா இருக்காங்கன்னு. அவங்க மெசேஜ் வரலைன்னா தான் ஏன் இவங்க இன்றைக்கி மெசேஜ் போடலன்னு ஒரு பயப்படுறோம். பின்ன ரீகால் பண்ணி பேசுகிறோம். நல்லதெல்லாம் பார்த்துட்டோமா, இப்போ இந்த கெட்டதுலேயும் இந்த 10ல் 8 நல்ல விஷயம், 2 விஷயம் என்னென்னா, ரொம்ப நேரம் ஃபோன் பார்த்தா கண்ணு கெட்டு போயிருன்னு சொல்கிறாங்க. தலை கீழே தலாணி கீழே மொபைல் வச்சுட்டு படுத்தா தான் நம்ம ஏதோ நமக்கு ஏதோ வைப்ரேஷன் ஏதோ ஆகுது, ஏதோ வந்து வைரஸ் தாக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒன்று ஒன்று சார்ஜிங்கில் போட்டுட்டு நம்ம ஃபோன் பேசினா ஃபோன் வெடிச்சிருன்னு சொல்கிறாங்க. இது 2 பயமாக இருக்குது. இடையில ஃப்ரெண்ட்ஸ் நிறைய நியூஸ், குழந்தைங்க கேம் விளாண்டுருந்தாங்க, பைத்தியம் பிடிச்சிட்டு பிள்ளைங்களுக்கு மென்டலி டிஸ்டர்ப் ஆகிட்டாங்க அப்படின்னு அந்த நியூஸும் வந்தது. இப்போ நான் என்னோடய ஒப்பீனியன்லாம் சொல்லிட்டேன். நல்லதும் சொன்னேன், கெட்டதும் சொன்னேன். உங்களுக்கு இதில் எது சரின்னு படுது சொல்லுங்கள். எனக்கு கேட்டால் ஃபோன் வந்து உண்மையிலே ரொம்ப நல்லா வர்த்து. ஃபோன் இருக்க போய் தான் நைட்டில் நான் பாருங்கள், இப்போ மணி 1:45 ஆகிட்டு உங்களை பேசிக்கிட்டு இருக்கேன் நான். முந்தியெல்லாம் நம்ம உறவை தேடி வரத்தில் வர போவோம், அம்மா வீட்டுக்கு, அக்கா வீட்டுக்கு, தங்கச்சி வீட்டுக்குலாம். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், வீடியோ கால் பண்ணி இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சமையல், என்ன சாப்பாடு, நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுக்கிறோம் நம்ம. அவ்வளோதான் வாழ்க்கை. என்னோடய ஒப்பீனியன் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். சரி, இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக எனக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. எனக்கு உங்கள் ஆதரவு கண்டிப்பாக வேணும் ஃப்ரெண்ட்ஸ். நானும் இன்றைக்கி 5K ஆயிரும், நாளைக்கு 5000 பார்க்குறேன். இன்னும் அப்படியே மாட்டிக்கிட்டு இப்படி ஊக்குள்ளே போட்ட கொக்கி மாதிரி இப்படி தொங்கிக்கிட்டு இருக்குது. பண்ணுங்க சீக்கிரம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க எனக்கு. முந்திலாம் பெண் பிள்ளைய கட்டி கொடுத்துட்டேன்னா ஒன்று அம்மா மாதிரி வந்து பிள்ளைய வந்து பார்ப்பாங்களா, பிள்ளை போய் அம்மாவை பார்த்து மாமியார் வீட்டில் நடக்கிறதெல்லாம் சொல்லி ஓன்னு அழுவா. இப்போ காலம் எப்படி தெரியுமா, ஃபோன் வந்துட்டு தினம் என்ன சமையல், என்ன சாப்பாடு, மருமகனுக்கு என்ன சாப்பாடு, உன் மாமியாருக்கு என்ன சாப்பாடு, நீ இன்றைக்கி என்ன கறி வச்ச, இன்றைக்கி இந்த ஃபோனால் நிறைய குடும்பம் பிரிஞ்சியும் கிடக்கு. மாப்பிள்ளை வீட்டில் நடக்கிறது அப்படியே அம்மாமாருக்கு சொல்லவும், அங்கே நடக்கிறது இங்கே சொல்லவும், கோல் முற்றியும் நிறையா ஆயிட்டு. என்ன செய்ய, எல்லாமே நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை நல்ல ஒரு என்னத்தை சொல்லட்டும் வ்ளாகில் உங்களை நான் வந்து மீட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்ன பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். மறக்காமல் எனக்கு ஆதரவு தரணும். மீண்டும் நாளை சந்திக்கலாம். Good night. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye bye, good night. நாளை மீண்டும் சந்திக்கிறேன்.